கொக்கட்டிச்சோலை இனப்படுகொலை தினம் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு. குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒன்பது பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. நீதியை வழங்க வேண்டும் என்ற பொறுப்பு எந்த ஆட்சியாளருக்கும் இல்லை. சந்தியா எக்னெலிகொட ஆவேசம். சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியைச் சார்ந்த கட்சி தலைவர்கள் கலந்துரையாடல். நேற்றைய தினம் பருத்தித்துறை கடற்பரப்பினுள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான பதிமூன்று இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மல்லாகம் நீதவான் முன்னிலையில் இந்திய மீனவர்கள் பதிமூன்று பேரையும் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரினால் இவர்கள் கைது செய்யப்பட்ட போது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான இரண்டு இந்திய மீனவர்கள் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய நாட்களில் கொக்கட்டிச்சோலையில் இலங்கை அரசின் விசேட அதிரடிப்படைகள் நடத்திய இனப்படுகொலை தினம் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த படுகொலையில் எண்பத்தி ஆறிற்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர் மற்றும் பலர் என்ன நடந்தது என்று தெரியாமலே காணாமல் போயினர். கொக்கட்டிச்சோலை படுகொலையை மட்டக்களப்பில் மாத்திரமன்றி ஒட்டுமொத்த ஈழமும் ஈழத்தமிழர்களும் சர்வதேச அளவில் தமது நினைவு கூறல் நிகழ்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமால் சிறிவர்த்தன தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்னகுமார குணசேன உறுதிப்படுத்தியுள்ளார். அனுர அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட தலைவர் அரசு நிறுவனம் ஒன்றில் இருந்து ராஜினாமா செய்த இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாக பதிவாகியுள்ளது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தலைவர் செனஸ் திசாநாயக்க முன்னதாக தனது பதவியை ராஜினாமா செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மது போதையில் குளத்தில் பாய்ந்த நபரை காப்பாற்றிய பின்பும் மீண்டும் குளத்தில் குதித்து காணாமல் போன சம்பவம் கிளிநொச்சியில் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரியகுளம் பகுதியில் இன்று புதன்கிழமை ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மது போதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுது மீண்டும் குளத்தில் பாய்ந்துள்ளார். குறித்த நபர் பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்கள் காணாமல் போனவரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய கணேசமூர்த்தி ரமேஷ் எனும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒன்பது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பதினைந்து பேர் கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி கண்ணகிபுரம் பகுதியில் வீதியில் இருந்த குளவிக்கூடு கலைந்தமையினால் வீதியால் சென்ற பாடசாலை மாணவர்கள் ஒன்பது பேரும் வீதியால் பயணித்தவர்கள் ஆறு பேரும் கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்ணகி நகர் அம்பிகை வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களே இவ்வாறு குளவிக்கொட்டிற்கு இலக்காகியுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து இந்த கைது நடவடிக்கை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடையூறு விளைவித்த சம்பவம் தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தீவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்ற பொறுப்பு எந்தவொரு ஆட்சியாளர்களுக்கும் இல்லை என ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நீதி இன்னும் வெகு தொலைவில் உள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என அனைத்து இடங்களிலும் தங்கள் உறவுகளுக்காக பெண்கள் இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகவியலாளர் பிரதீக் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் மயிலிட்டி கிராமிய அபிவிருத்தி சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மயிலிட்டி கிராமிய அபிவிருத்தி சங்கத்தினரினால் வடக்கு மாகாண ஆளுநரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. விடுவிக்கப்படாத பகுதிகளில் உடனடியாக குடியேறுவதற்கு குடும்பங்கள் தயாராக இருப்பதாகவும், தற்போது இந்த குடும்பங்கள் இடம்பெயர்ந்து வாடகை வீடுகளிலும் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீடுகளிலும் வசித்து வருவதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் கடந்துள்ளமையை கருத்தில் எடுத்து தமது மீள் குடியமர்வை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த சங்கத்தினர் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான நேர அட்டவணையை பரீட்சை திணைக்களம் இன்று புதன்கிழமை வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பமாகி ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த தேர்வு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முடிவடைகின்றது. தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாத கையடக்க தொலைபேசிகளை கண்காணிக்க புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் எந்தவொரு கையடக்க தொலைபேசிகளையும் வாங்க வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியைச் சார்ந்த கட்சி தலைவர்கள் பலரின் பங்கு பெற்றுதலுடன் கலந்துரையாடல் இன்று புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பலமான எதிர்க்கட்சியை உருவாக்கி மக்களின் பிரச்சினைகளை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் இந்த கலந்துரையாடலானது முன்னெடுக்கப்பட்டது. இதன் மூலம் பலமான பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் எனவும் நாட்டுக்கும் மக்களுக்கும் எதிரான விடயங்களில் மக்கள் பக்கம் முன்னிற்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதில் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாணக்கியன் ராசமாணிக்கம், மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ரவி கருணாநாயக்க உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஹபரணை மின்னேரியா வீதிக்கு அருகில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த நபர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். புகையிரத ஆன்லைன் டிக்கெட் மோசடியில் சில அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இ டிக்கெட் மோசடி தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை விமானப்படையின் இருபதாவது தளபதியாக ஏஆர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க இன்று உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். ஏஆர் மார்ஷல் உதேனி ராயபக்ச ஓய்வு பெற்றதை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது.